ஹலோ எவ்ரி ஒன், நான் உங்கள் Surya. Welcome to AadheeS Online Academy. So ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு குரூப் ஃபோருக்கான ஆன் ஸ்க்ரீன் சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனுக்கான லிஸ்ட் வந்திருந்தது. ஸோ அதில் செலக்ட் ஆகிருக்க எல்லாத்துக்குமே என்னோட கங்க்ராச்சுலேஷன்ஸ். நெக்ஸ்ட்டு யாரெல்லாம் செக் பண்ணலையோ அவங்க எல்லாருமே நம்மளோட டெலிகிராம் சேனலோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, பிடிஎஃப் அதில் கொடுத்துருக்கோம். ஸோ டெலிகிராம் குரூப்பில் ஜாயின் பண்ணிட்டு அந்த பிடிஎஃப் எடுத்து செக் பண்ணி பார்த்துக்கோங்க, ஓகேவா? ஸோ இதில் இந்த வீடியோவில் நம்ம எப்படி சிவி அப்லோட் பண்ணுறது, ஆன் ஸ்க்ரீன் சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனுக்கு நம்ம எப்படி அப்லோட் பண்ணுறது அப்படின்ற விஷயத்தை நம்ம பார்த்துடலாம், ஓகேங்களா? So before going to start the process, நீங்கள் என்ன பண்ணிக்கணும் அப்படின்னாக்க, உங்களோட டாக்குமெண்ட்ஸ், நீங்கள் அப்ளிகேஷனில் என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் நீங்கள் கொடுத்துருந்தீங்களோ நீங்கள் என்ன பண்ணிக்கணும், அதெல்லாம் எடுத்து நீட்டாக ஸ்கேன் பண்ணி நீங்கள் பிடிஎஃபாக கன்வெர்ட் பண்ணி வச்சுக்கணும், ஓகேங்களா? கண்டிப்பாக நீங்கள் டாட் பிடிஎஃப்ல தான் நீங்கள் கன்வெர்ட் பண்ணணும். அதே மாதிரி வித்தின் ஃபைவ் ஹண்ட்ரட் கேபி, ஓகேங்களா? எத்தனை கேபி? ஃபைவ் ஹண்ட்ரட் கேபிக்குள்ளே நீங்கள் என்ன பண்ணிக்கணும், வச்சிருக்கணும், ஓகேங்களா? பிடிஎஃப் ஃபார்மேட்டில் ஃபைவ் ஹண்ட்ரட் கேபிக்குள்ளே வச்சிருக்கணும். ஸோ ரெக்வயர்டு டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே இது மாதிரி நீங்கள் தனியாக நீங்கள் ஸ்கேன் பண்ணி ஃபோல்டர் போட்டு வச்சிட்டிங்கன்னா இது ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ஒர்க்கு தான் நீங்கள் அப்லோட் பண்ணுறதுக்கான விஷயம், ஓகேங்களா? ஸோ ஸ்டெப் பை ஸ்டெப் பார்த்துடலாம். ஸோ பாருங்கள், இதில் யாரெல்லாம் வந்து நீங்கள் ஸ்பெஷல் கேட்டகரியில் கிளைம் பண்ணியிருக்கீங்களோ, ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் ஒரு ஒரு டைப்பிஸ்ட் வச்சிருக்கலாம், இல்லை ஒரு பிஎஸ்டிஎம் கிளைம் பண்ணியிருக்கலாம். அதே மாதிரி நீங்கள் ஒரு டிஃப்ரெண்ட்லி ஏபிள்டு பர்சனுக்கான சர்டிஃபிகேட்ஸ் வச்சிருக்கலாம், விடோக்கான சர்டிஃபிகேட் வச்சிருக்கலாம், எக்ஸர்வீஸ்மான சர்டிஃபிகேட் வச்சிருக்கலாம். ஸோ இது மாதிரி என்னெல்லாம் ஸ்பெஷல் கேட்டகரிஸ் வச்சிருக்கீங்களோ அதோட சர்டிஃபிகேட்ஸ்லாம் எடுத்து நீங்கள் என்ன பண்ணிக்கணும், எக்ஸ்ட்ரா ஸ்கேன் பண்ணி வச்சுக்கணும், ஓகேங்களா? ஸோ நீங்கள் அப்ளிகேஷன் ஃபார்மில் என்னெல்லாம் சர்டிஃபிகேட்ஸ் எல்லாம் நீங்கள் கிளைம் பண்ணியிருக்கீங்களோ அது மட்டும் நீங்கள் அப்ளை பண்ணால் போதுமானது, எக்ஸ்ட்ரா எதுவும் வைக்கணுங்கிற அவசியம் கிடையாது. ஸோ இதுலேயே உங்களுக்கு தெளிவாக இருக்கும். ஸோ பாருங்கள், இதில் நம்ம உள்ளே போனோம்னா இன்னும் தெளிவாக இருக்கும், ஓகேங்களா? ஸோ ஃபர்ஸ்ட்டு உங்களோட பிசி இல்லை லேப்டாப்பில், மேக்ஸிமம் ஃபோனில் அப்லோட் பண்ணுறதை நீங்கள் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. பிசி இல்லை நீங்கள் உங்களோட கம்ப்யூட்டர் இருந்துச்சுன்னா உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும், ஓகேங்களா? ஸோ அதில் பார்த்துக்கோங்க. ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னே நீங்கள் உங்களோட ப்ரௌசர் ஓப்பன் பண்ணி என்ன பண்ணிக்கோங்க, கூகுள் ஓப்பன் பண்ணிவிட்டு இதில் T N P S C login அப்படிங்கிற விஷயம் அப்படின்னு நீங்கள் சர்ச் பண்ணணும், ஓகேங்களா? நான் ஆல்ரெடி சர்ச் பண்ணி வச்சிருக்கனால என்னோட ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே காமிக்குது. ஸோ நீங்கள் யாரும் சர்ச் பண்ணலாம், நீங்கள் T N P S C login அப்படின்னு சொல்லிட்டு சர்ச் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் டேப் உங்களுக்கு இப்படி காமிக்கும். இதில் ஃபர்ஸ்ட் டேப்பை கிளிக் பண்ணி ஓப்பன் பண்ணுங்க, ஓகேங்களா? தமிழ்நாடு பப்ளிக் சர்வீஸ் கமிஷன் இருக்கு இல்லையா? ஸோ இதில் ஃபர்ஸ்ட் டேப்பை கிளிக் பண்ணி ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு நெக்ஸ்ட் டேப் இந்த மாதிரி காமிக்கும். ஸோ இதில் வந்து நீங்கள் என்ன பண்ணணும், ஸோ இதில் நமக்கு நிரந்தர பதிவு விவரங்கள் அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இதை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களோட என்னது லாகின் கிரெடென்ஷியல்ஸ்க்கு உங்களை எடுத்துகிட்டு போகும். ஸோ இதில் நம்ம ஆல்ரெடி தெரிஞ்சிருக்கணும் நமக்கு என்னது, ஸோ பயனாளர் குறி குறியீடு என்ன, உங்களோட யூசர் ஐடி அண்ட் பாஸ்வேர்டை போட்டுக்கோங்க. அதே மாதிரி கேப்சா என்டர் பண்ணி என்ன பண்ணணும், நீங்கள் சமீர் சமர்ப்பி கொடுத்தீங்க அப்படின்னா உங்களோட பேஜுக்கு உங்களை எடுத்துகிட்டு போகும். ஸோ ஒன்ஸ் நீங்கள் லாகின் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களோட டேஷ்போர்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இப்படி தான் காமிக்கும். இதில் நீங்கள் நீங்கள் கிளிக் பண்ண வேண்டியது கரண்ட் அப்ளிகேஷன் அப்படிங்கிற அப்படிங்கிற டேபை கிளிக் பண்ணுங்கள். கரண்ட் அப்ளிகேஷன் டேபை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் ஆல்ரெடி உங்களோட ஹிஸ்ட்ரி எல்லாமே காமிக்கும். நீங்கள் ஸ்டார்டிங்லேருந்து இது வரைக்கும் என்னென்ன எக்ஸாம்ஸ் அப்லோட் பண்ணியிருக்கீங்க, அப் அப் அப்ளை பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிற விஷயங்கள் காமிக்கும். அதில் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு குரூப் ஃபோருக்கான விஷயத்தை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க.
ஸோ நீங்கள் அதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு டேப் இது மாதிரி தான் காமிக்கும். ஸ்டார்டிங்லேருந்து நீங்கள் என்னென்ன எக்ஸாம்ஸ்க்கு அப்ளை பண்ணியிருக்கீங்க அப்படின்ட்டு. இதில் நம்ம என்ன பண்ணணும், நம்ம group four two thousand twenty ஃபைவை செலக்ட் பண்ணணும். ஸோ பார்த்தோம்னா நமக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு குரூப் ஃபோருக்கானது நமக்கு இங்கே இருக்கு பாருங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா அப்லோட் டாக்குமெண்ட்டுன்னு ஒரு காலம் காமிக்கும். இதை கிளிக் பண்ணி உள்ளே நம்ம அப்லோட் பண்ணணும். இதை கிளிக் பண்ணிக்கணும். இதை கிளிக் பண்ணி உள்ளே எடுத்துகிட்டு போனீங்க அப்படின்னு சொல்லி சொல்லி பார்த்தோம்னா நெக்ஸ்ட் உங்களுக்கு டேப் இந்த மாதிரி காமிக்கும். Civil service examination group four. So date கொடுத்துருக்காங்க, என்ன நோட்டிஃபிகேஷன் டேட் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதில் உங்களுக்கு டைம் பீரியட் ஆல்ரெடி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. Twenty nine ten two thousand twenty ஃபைவ்லேருந்து seven eleven two thousand twenty five வரைக்கும். ஓகேங்களா, நைட்டு டுவெல் ஓ கிளாக் வரைக்கும். ஸோ லாஸ்ட் டைம் வரையும் அப் வெயிட் பண்ணாதீங்க, கொஞ்சம் முன்னாடியே என்ன பண்ணிக்கோங்க, கிளியராக அப்லோட் பண்ணிக்கோங்க. ஓகேங்க, நம்மளோட அப்லோட் பண்ணுற டாக்குமெண்ட்ஸ் கொஞ்சம் கிளியராக இருக்க மாதிரி ஸ்கேன் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நமக்கு திருப்பி ரீ அப்லோடுன்னு சொல்லி காமிக்காது. ஓகேவா? ஸோ இப்போ இதில் பாருங்கள், ஃபர்ஸ்ட் என்ன பண்ணியிருக்காங்க, கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் கேட்டிருக்காங்க, அடுத்து எஸ்எஸ்எல்சி, அடுத்து ஹெச்எஸ்சி, இதெல்லாம் கேட்டிருக்காங்க. ஸோ ஒரு ஒரு டாக்குமெண்ட்டை நம்ம அப்லோட் பண்ணணும். எப்படி அப்லோட் பண்ணுறதுனா சூஸ் ஃபைல்ஸ் இதை கொடுத்தீங்க அப்படின்னாக்க உங்களோட ஃபைல் இருக்கக்கூடிய ஏரியாவுக்கு உங்களை எடுத்துகிட்டு போகும். ஸோ இதில் பாருங்கள், நம்ம ஆல்ரெடி நம்ம என்ன பண்ணியிருக்கோம், எல்லாமே ஸ்கேன் பண்ணி பிடிஎஃபாக வச்சிருக்கனால உங்களுக்கு ஈஸியாக போயிடும். ஸோ இதில் கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டை நீங்கள் செலக்ட் பண்ணிவிட்டு என்ன பண்ணணும், ஸோ ஓப்பன் அப்படின்ற இந்த டேப் நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னாக்க உங்களுக்கு என்ன பண்ணும், ஓப்பன் அப்படின்ற கூடிய இந்த டேப்பை அழுத்துனீங்க அப்படின்னா நமக்கு என்னாகும், நெக்ஸ்ட் ப்ராசஸ்க்கு எடுத்துகிட்டு போகும். ஸோ இங்கே வந்துடலாம், இந்த மெயின் பேஜுக்கு வந்துடும் இப்போது. ஸோ உங்களுக்கு இந்த மெயின் பேஜுக்கு வந்ததுக்கப்புறமா நீங்கள் இங்கே அப்லோடுன்னு ஒரு சிம்பிள் காமிக்கும். நீங்கள் இதை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு அப்லோடிங் அப்படின்னு வரும். ஓகேங்களா? ஸோ அப்லோட் ஆனதுக்கப்புறமா உங்களுக்கு மேலே டேப் பார்த்தீங்க அப்படின்னா ஒன் டாக்குமெண்ட் அப்லோடர் அப்படின்னு சொல்லி காமிக்குது பாருங்கள். ஸோ க்ரீன் கலரில் டேப் காமிக்கும். ஸோ இதை பார்த்தீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு தெரியும் அப்லோட் ஆனதுக்கு. ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் இந்த க்ரீன் டேப் காமிச்சதுக்கப்புறமா நீங்கள் இந்த வியூ ஃபைல்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வியூ டாக்குமெண்ட்னு கொடுக்கும். நீங்கள் கரெக்டான ஃபைல்ஸ் தான் அப்லோட் பண்ணியிருக்கீங்களா அப்படின்றத நீங்கள் இந்த வியூ டாக்குமெண்ட் கொடுத்தீங்கன்னா இப்போ இங்கே கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் கொடுத்துருக்காங்களா, ஸோ கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் தான் நம்ம செலக்ட் பண்ணியிருக்கோமா அப்படின்றத நம்ம அந்த வியூ டாக்குமெண்ட் கொடுத்து அந்த டாக்குமெண்ட் ஷோ ஆகும். நீங்கள் அதை செக் பண்ணிக்கலாம். ஓகேவா? ஸோ இதே மாதிரியே நீங்கள் என்ன பண்ணணும், ஹெச்எஸ்சி அதே மாதிரியே என்ன பண்ணணும், ஓவரால் மார்க் ஷீட் இதுக்கெல்லாம் நீங்கள் செலக்ட் பண்ணிக்கணும். ஸோ இதை பொறுத்த வரைக்கும் சார் ஓவரால் மார்க் ஷீட்டை பொறுத்த வரைக்கும் சார் நான் ப்ரொவிஷனல் செலக்ட் பண்ணுறதா இல்லை இல்லை ஓவரால் மார்க் ஷீட் செலக்ட் பண்ணுறதா இல்லை டிகிரி சர்டிஃபிகேட் செலக்ட் பண்ணுறதா அப்படின்னு அந்த டவுட் வரும். ஸோ இப்போ இதில் நீங்கள் அப்ளிகேஷன் ஃபார்மில் நீங்கள் என்ன கொடுத்துருக்கீங்களோ, நான் ப்ரொவிஷனல் கொடுத்துருக்கேன் சார் அப்படின்னா உங்களுக்கு நீங்கள் ப்ரொவிஷனல் அப்ளை அப்லோட் பண்ணலாம். ஓவரால் மார்க் ஷீட் சார் அப்படின்னா ஓவரால் மார்க் ஷீட் அப்லோட் பண்ணலாம். இல்லை டிகிரி சர்டிஃபிகேட்டே கொடுத்துருக்கேன் சார் அப்படின்னா டிகிரி சர்டிஃபிகேட் அப்லோட் பண்ணலாம். ஓகேங்களா? எய்தர் ஒன்று ஏதாவது அப்லோட் பண்ணால் போதுமானது, மூணுமே அப்லோட் பண்ண தேவை இல்லை. ஓகேங்களா? கிளியரா? ஸோ இதை பார்த்துக்கோங்க. ஸோ இதே மாதிரி ஒன்று ஒன்றா நீங்கள் அப்லோட் பண்ணதுக்கப்புறமா என்ன பண்ணிக்கலாம், எல்லா டாக்குமெண்ட்டையும் ஒரு தடவை செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இந்த வியூ டாக்குமெண்ட் கொடுத்து ஒரு ஒரு இதையும் நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க, கரெக்டாக தான் அப்லோட் பண்ணியிருக்கீங்களா அப்படின்ட்டு. ஸோ என்ன பண்ணிக்கலாம், இது மாதிரி நீங்கள் வியூ டாக்குமெண்ட் கொடுத்தீங்க அப்படின்னா ஃபார் எக்ஸாம்பிள் உங்களுக்கு இப்போ கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் வியூ டாக்குமெண்ட் கொடுத்து செக் பண்ணி காமிக்கிறேன். கம்யூனிட்டியும் டென்த் சர்டிஃபிகேட்டையும் பாருங்கள். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டுக்கான டேப் இப்போ நம்ம ஓப்பன் பண்ணியிருக்கோம். அந்த வியூ டாக்குமெண்ட் கொடுத்தா நமக்கு கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் காமிக்குது. அதே மாதிரி டென்த்துக்கு காமி இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும் நமக்கு டென்த்து காமிக்கல, டென்த்து சர்டிஃபிகேட்ஸோட இதை காமிக்குது. நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், இது மாதிரி நீங்கள் கிளிக் பண்ணி ஒரு ஒரு டாக்குமெண்ட்டையும் செக் பண்ணிக்கலாம். ஓகேங்களா?
ஃபைனலாக எல்லாத்தையுமே நீங்கள் செக் பண்ணிட்டு லாஸ்ட்டாக click here to download acknowledgement இருக்கு பாருங்க. ஸோ இதை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு அக்னாலேஜ்மெண்ட் டவுன்லோட் ஆகும். ஓகேங்களா? ஸோ அக்னாலேஜ் அக்னாலேஜ்மெண்ட்டில் பார்த்தோன்னா நமக்கு எத்தனை டாக்குமெண்ட்ஸ் நீங்கள் அப்லோட் பண்ணியிருக்கீங்க அப்படின்ற அந்த லிஸ்ட்டு கொடுத்துருப்பாங்க. அதே மாதிரி அப்டேட்டட் ஆன் டேட்டு, என்ன டைமில் நீங்கள் அப்லோட் பண்ணிருக்கீங்க அப்படின்ற விஷயங்களும் இதில் சொல்லியிருப்பாங்க. ஸோ நீங்கள் இதை என்ன பண்ணிக்கலாம், நெக்ஸ்ட் உங்களோட இதில் ஒரு ஃபர்தர் ரெஃபரன்ஸ்க்காக நீங்கள் சேவ் பண்ணி வச்சுக்கலாம். ஸோ இதில் கீழே பிரிண்ட்டுன்ற ஒரு ஆப்ஷன் இருக்கும். பிரிண்ட்டுன்ற ஆப்ஷன் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு சேவ் அப்படிங்கிற டேபுக்கு எடுத்துகிட்டு போகும். உங்களோட லொக்கேஷனை நீங்கள் பார்த்து சேவ் பண்ணி வச்சுக்கலாம். ஓகேங்களா? ஸோ இவ்வளோ தான் அப்டேட்டு. ஸோ இதில் கவனிங்க, நீங்கள் இதில் சர்டிஃபிகேட் ஒன்ஸ் நீங்கள் அப்லோட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அக்னாலேஜ்மெண்ட்லாம் சேவ் பண்ணதுக்கப்புறமா நீங்கள் ஃபர்தராக செவன் டேஸ் டைம் இருக்குது. ஸோ நீங்கள் லாஸ்ட் டே வரைக்கும் வெயிட் பண்ண வேண்டாம், முன்னாடி அப்லோட் பண்ணிடுங்க. அப்லோட் பண்ணிவிட்டு ஒரு டூ டேஸ் ஒன்ஸ் என்ன பண்ணுங்கள், நீங்கள் லாகின் பண்ணி உங்களோட டேப்பில் போய் பாருங்கள், அதில் கரெக்டாக தான் இருக்கா இல்லை திருப்பி அகைன் ரீ அப்லோட் எதுவும் கேட்டிருக்காங்களா அப்படின்றத நீங்கள் அப்லோட் பண்ணையிலேயே எல்லாமே டீட்டெயில்ஸ்லாம் தெளிவாக நமக்கு விசிபிளாக இருக்கிற மாதிரி உங்களுக்கு இப்போ உங்களோட பிடிஎஃப் இருக்குது அப்படின்றத கொஞ்சம் செக் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஸோ ஃபர்தராக மோர் அப்டேட்ஸ்க்கு நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ அடுத்தடுத்து என்னென்ன என்னென்ன டிபார்ட்மெண்ட்ஸ் எப்படி இருக்கும் அப்படிங்கிற அந்த பேசிக்கான விஷயங்கள் நம்மளோட சேனல் அப்டேட் ஆகும். ஸோ அதுக்கும் நம்ம வியூ பண்ணுறதுக்கு நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஸோ ஃபர்தர் டீட்டெயில்ஸ்க்கு நம்மளோட Telegram channel இருக்குது. ஸோ அதுலேயும் ஜாயின் பண்ணிக்கோங்க. Okay, thank you all. Thank you.